மகளிர் உரிமை தொகை இப்ப தொடங்கும் அப்ப தொடங்கும்னு சொல்லி ஒரு வழியா தொடங்கிட்டாங்க. ஜூலை 15ல இருந்து ஒரு ஒரு பகுதிக்காக முகாம்கள் போட்டு இந்த மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருது. அந்த வகையில உங்க ஊர்ல எங்க இந்த முகாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும், இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குல்ல அதை எப்படி ஃபில்அப் பண்றது அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நகராசன். உங்க ஃபோன்லயோ இல்லை பிசிலேயோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வருது பார்த்தீங்கன்னா இந்த லிங்க், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா வெப்சைட் இப்படி தான் ஓப்பன் ஆகும். முதலமைச்சரோட படம்லாம் வருது இல்லைங்களா? அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாமே காட்டும். இதில் என்னென்ன துறைகள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு துறையாக அதில் காட்டும். ஆனால் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு தேவை என்ன, முகாம்கள் எங்கெங்க நடக்க போகுது அப்படின்னு. இந்த திட்டத்துல நம்ம உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 200 விதமான சேவைகளை நீங்க அந்த ஒரே ஒன் ரூஃப்ல பெற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய துறை சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி துறை சார்ந்து அப்படின்னா நகர்ப்புற திட்டங்கள்லாம் என்னென்ன இருக்கு, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல், எரிசக்தி, வருவாய் பேரிடர் மேலாண்மை, மருத்துவம், அப்புறம் நல்வாழ்வுத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மை நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை. இப்படி எல்லா துறையும் சேர்ந்து தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த முகாமில் வந்து கலந்துக்க போறாங்க. இப்போ இந்த முகாம் வந்து எங்க நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வெப்சைட்ல இந்த முகாம்கள் விவரம் இருக்கு இல்லைங்களா, அது கிளிக் பண்ணீங்கன்னா மாவட்ட வாரியா வரிசையா காட்டும். இப்போ உங்க மாவட்டம் எந்த மாவட்டமோ நீங்க அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ண உடனே இங்க பாருங்க, இதுல ஒரு விஷயம் என்னன்னா நீங்க தொடர்ச்சியா எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துக்க முடியாது. இப்போ இன்னைக்கு தேதி 17, 18ஆம் தேதி எங்க நடக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி இந்த முகாம் எங்க நடக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த முகாம் வந்து ஒரு 3 மாசத்துக்கு தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க நடக்க போகுது. இப்போ இதுல திருவள்ளூர் மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம அந்த பதிவிறக்கம் அதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்துச்சு பாருங்க வரிசையா.
வந்துச்சுங்களா? இது மொத்தம் 1 2 3 4 5 6 இடத்துல நடக்குது. 6 இடத்துல எந்தெந்த இடங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே பெருசையா. சமுதாய நலக்கூடம், அப்புறம் விஜய் மஹால், பஞ்சாயத்து ஆஃபீஸு, சமுதாய கூடம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சமுதாய கூடம், பஞ்சாயத்து ஆஃபீஸு, அப்புறம் ஒருவேளை இடம் இல்லை அப்படின்னா மண்டபம், இல்லை பொதுவாக ஏதாவது கிரவுண்டு, அந்த மாதிரி இடங்கள்ல தான் இதை பண்ணுறாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக வரும் அப்படிங்கிறதுனால இப்படிதான் பார்க்கணும். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிச்சிங்களா? இப்போ இந்த திட்டத்துல நீங்க இப்போ விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா இது இ சேவை மையங்கள் வாயிலா முடியாது, விண்ணப்பிக்க முடியாது, ஆன்லைன் வாய்ப்பும் கிடையாது. அப்ப நீங்க அப்ளை பண்றதுன்றது உங்களுடைய தகவல்கள்லாம் திரட்டி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதோட சேர்த்து இந்த முகாம் நடக்குது இல்லையா, உங்களுடன் ஸ்டாலின், அந்த முகாம்ல அங்க ஒரு மனு தருவாங்க, அதையும் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் அந்த ப்ராசஸ் எடுத்துப்பாங்க. இங்கே என்னோட வீடு இருக்கு, நான் வந்து அரியலூர்ல ஒரு இடத்துல இருக்கிறேன், ஆனா எனக்கு சென்னையில ஒரு இடத்துல வீடு இருக்கு, நான் சென்னையில தான் வசிக்கிறேன், நான் அரியலூர்ல விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. அந்தந்த மாவட்டத்தில் நடக்கிற உங்க பகுதியில நடக்கிற இந்த முகாம்களை கலந்துக்கிட்டு தான் நீங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பண்ணிக்கலாம். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் இதுல விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற குழப்பம் இருக்கும். அது ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், அந்த காணொலிக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எங்க முகாம் நடக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்கன்ற நம்ம தெரிஞ்சுட்டோம் இல்லையா? அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத பத்தியும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதாங்க அப்ளிகேஷன் ஃபார்மு, இப்படிதான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம இங்கேருந்து பிரிண்ட் எடுத்துட்டுலாம் போகக்கூடாது. நீங்க எங்க முகாம் நடக்குதோ அங்கவே அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் தருவாங்க. அவங்க தர அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க பூர்த்தி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது ஏற்புடையதா இருக்கும். ஏன்னா அந்த ஃபார்ம்ல அவங்க சீரியல் நம்பர் எழுதி தரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஏதோ ஒரு ப்ரௌசிங் சென்டர்லயோ இல்லை ஜெராக்ஸ் கடையிலயோ போயிட்டு பிரிண்ட் எடுத்துட்டு போயிட்டு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிடாதீங்க. அங்க கொடுக்குற ஃபார்மை தான் நீங்க பயன்படுத்தணும். இதுல முதல்ல இருக்கு பாருங்க, அது வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை அங்க பூர்த்தி பண்ணுங்க. ரெண்டாவது காலம்ல உங்களுடைய பெயர், ஆதார்ல பெயர் எப்படி இருக்கோ அதை வந்து நீங்க பூர்த்தி பண்ணுங்க. இந்த மூணாவது காலம் இருக்கு இல்லையா, இதுல நம்மளுடைய குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல உங்க போட்டோவுக்கு கீழே NPHH, PHH அந்த மாதிரி போட்டிருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா 3ல ஆரம்பிக்கும், 3ல ஆரம்பிக்கும். அதுதான் உங்க குடும்ப அட்டை. அந்த நம்பர் வந்து இதுல பதிவு பண்ணுங்க. நாலாவது வந்து நீங்க திருமணம் ஆனவரா அல்லது திருமணம் ஆகாதவரா அல்லது விவாகரத்தானவரா அல்லது கைவிடப்பட்டவரா இல்லை கணவரை இழந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்க. இது எல்லாத்துலயுமே நீங்க ஆமாம் இல்லை அதை போடுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் அதை கீழே பதிவு பண்ணுங்க. இது வந்து அஞ்சாவது கட்டம்ல. அப்படியே ஆறாவது கட்டம் வந்தீங்கன்னா தற்போது நீங்க இருக்கிறது, அதாவது இப்ப நீங்க இருக்கிறது சொந்த வீட்டில் இருக்கீங்களா இல்லை வாடகை வீட்டில் இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. சொந்த வீடுனா சொந்த வீடை ஆம் போடுங்க, வாடகை வீடுனா வாடகை வீட்டில் ஆம் போடுங்க. அப்புறம் எந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தை அங்கே ஃபில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தற்போதைய மின் இணைப்பு, இபி கார்டு வச்சிருப்பீங்கல்ல, சொந்த வீடாக இருந்தால் அந்த இபி கார்டு நம்பர் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணலாம். வாடகை வீடாக இருந்து உங்களுக்கு இபி கார்டு கொடுத்துருந்தாங்க உங்கள் வீட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற கரண்ட்டுக்கு அப்படின்னா அந்த இபி கார்டு நம்பரை இதில் பதிவு பண்ணலாம். அப்புறம் அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்கள் ஆதார் கார்டோட லிங்காக இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் கேட்பாங்கன்னு. அப்படி உங்கள் ஆதார் கார்டோட லிங்காக இருக்க அந்த பேங்கோட பெயரும் அது எந்த பிரான்ச்சு அப்படிங்கிறதையும் பூர்த்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் அதை வந்து பூர்த்தி பண்ணுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட பெயர், அதாவது குடும்ப உறுப்பினர்ல 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தகவல் தான் இதுல பூர்த்தி பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால 18 வயசுக்கு மேல உங்க வீட்டுல யார் இருக்காங்க, உங்க பசங்க இருக்காங்க அப்படின்னா அந்த தகவல்கள் எல்லாமே இதுல பதிவு பண்ணணும். குறிப்பா அவங்க பேரு, அவங்க வயசு, அவங்க என்ன பண்றாங்க, கல்லூரி மாணவராக இருக்காங்களா, இல்லை வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, இல்லை தொழில் செஞ்சுட்டு இருக்காங்களா, அவங்க மாத வருமானம் என்ன, வருமான வரி செலுத்துறாங்களா இல்லையா, இதை தான் கேட்டிருக்காங்க. இது 18 வயசுக்கு மேல உங்க வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட பெயரை நீங்க பூர்த்தி பண்ணி இதுல இருக்கிற மாதிரி வரிசையா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றதையும் பூர்த்தி பண்ணிட்டு இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த படிவத்தோட முதல் பக்கத்தை பொறுத்த வரைக்கும் 10 கேள்வி இருக்கும். நம்ம 10 கேள்வியுமே பதிவு பண்ணிட்டோம். அடுத்து இரண்டாவது பக்கத்துக்கு போறோம். ரெண்டாவது பக்கத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலா ஒரு 3 கேள்வி இருக்கும். அதுக்கு தான் நம்ம பதில் சொல்ல போறோம். உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, அது ஏற்கனவே முதல்ல நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, சொந்த வீட்டுல இருக்குமா வாடகை வீட்டுல இருக்குமா, அதை தான் இங்க திரும்ப கேட்கறாங்க. இருக்குதுன்னா இருக்குது, ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு போடுங்க. அரசு திட்டத்தின் மூலியமா ஏற்கனவே ஏதாவது நிதி உதவி வாங்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. வாங்கியிருக்கீங்கன்னா வாங்கியிருக்கீங்க அப்படின்றத ஆம், அதை டிக் பண்ணுங்க. வாங்கலைன்னா இல்லை அப்படின்றத டிக் பண்ணுங்க. நில உடைமை விவரங்கள், அதாவது உங்க குடும்பத்துல சொந்த நிலம் யாருன்னா இருக்கா, உங்க குடும்பத்துல இருக்க உறுப்பினருக்கு யாராவது சொந்த நிலம் இருக்கா, இருக்குதுன்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்றத போட்டுருங்க. அப்படி இருக்குதுன்னா அது சார்ந்த தகவல்கள், 5 ஏக்கருக்கு மேல நஞ்சை நிலம் இருக்கா, இல்ல 10 ஏக்கருக்கு கீழே புஞ்சை நிலம் இருக்கா அப்படிங்கிறத கேட்குறாங்க. அது ஆம் இல்லை அப்படின்றத நம்ம போடணும். இதை நம்ம ஏற்கனவே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, தகுதியானவர்கள் தகுதி இல்லாதவர்கள், அது சார்ந்த கேள்விதான் இது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நீங்க பதில் சொல்லணும், சரிங்களா? அடுத்து 13வது கேள்வி, குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்டயாவது காரு, ஜீப்பு, டிராக்டரு, அப்புறம் லாரி மாதிரியான அந்த கனரக வண்டிகள், 4 சக்கர வாகனங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இது ஏற்கனவே நம்ம எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல பார்த்தது தான். இருக்குதுன்னா இருக்குதுன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. இருக்குதுன்னா உங்களால இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியாது, இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். அட நம்ம பொய் சொன்னா என்ன ஆயிட போகுது, எல்லாருமே அப்படித்தானே போட்டிருக்கிறாங்க அப்படின்னு போட்டீங்கன்னா, இப்போ எல்லாமே ஆதாரை பேஸ் பண்ணியும் ரேஷன் கார்டை பேஸ் பண்ணியும் தான் தரவுகள் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆவணம் விண்ணப்பம் நிராகரிப்பு செய்யப்படும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் அதை அப்படியே கடந்து கீழே வந்தீங்கன்னா 11 உறுதிமொழி.
இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஒரு சிலது மட்டும் புதுசா இருக்கும். அதாவது மகளிர் உரிமை தொகை பெற என்னுடைய ஆதார் எண், பயோமெட்ரிக் அல்லது ஒரு முறை கடவுச்சொல், அதாவது OTP தரவுகளை ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்புக்காக வழங்க நான் இதழ் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் அப்படிங்கிறது முதல் கண்டிஷன். அதுக்கப்புறம் ஆண்டு வருமானம் 2.5 லட்ச ரூபாய் கீழே இருக்கிறது. அப்புறம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் யாருமே வந்து 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமான வரி கட்டலை, அப்புறம் வருமான வரி செலுத்தலை அப்படிங்கிற தகவல். அப்புறம் என்னுடைய குடும்பத்தில் 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தொழில் வரி யாரும் கட்டலை அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டு, எலிஜிபிலிட்டி இல்லாதவங்க லிஸ்ட், அதாவது தகுதி வாய்ந்தவர், தகுதி இல்லாதவர்கள், அது சார்ந்த கேள்வியை தான் கேட்குறாங்க. அதனால இதை உங்களுக்கு ஒரு உறுதிமொழியா கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதுல 11வது கேள்வி தான் ட்விஸ்டே, 11வது உறுதிமொழி தான் ட்விஸ்டே. விண்ணப்பத்தில் என்னால் வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் உண்மை. தவறான தகவல்கள் கொடுத்து மகளிர் உரிமைத் தொகை பெற்றது கண்டறியப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அறிவேன் அப்படின்னு போட்டு கீழே விண்ணப்பதாரருடைய கையொப்பம்னு இருக்கு இல்லையா, அங்க நீங்க கையெழுத்து போடணும். புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான் விஷயம். என்ன நண்பர்களே, காணொலி முழுசா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த மாதிரியான காணொலிகள் நீங்க தொடர்ச்சியா பெறணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வாங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டினீங்கன்னா யூடியூப் இதை நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணும். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information. Information is wealth.